காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ நான் வந்து என் பேரன் ஸ்கூலுக்கு போயிட்டு வராரு. ஏன்னா இந்த ரூட்டில் ஸ்கூல் வேன் இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி வேனில் வந்து அது வருது, அது மெட்ரோ இல்லையா, அதனால் ஸ்கூல் வேனில் வரப்போகிறான். வர நேரம் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இந்த ரோடு ரிப்பேராக நடக்குது. இது உள்ள வண்டி போகக்கூடாதுன்னு தடுப்பு போட்டு வச்சுட்டாங்க. அது போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எல்லோ போர்டு. அங்கேருந்து சிமெண்ட்டு போட்டிருக்காங்க. அவன் நம்ம வீடு வந்து ஃப்ளாட் அங்கே இருக்குது, கை கம்மி மாதிரி. அதனால் இங்கேருந்து அது வரைக்கும் அப்படி நடந்து தான் போகணும். நாளையிலேருந்து தான் அலோவ் பண்ணுறாங்க இந்த ரோடு வழியாக வண்டி போகிறதுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னே இது மேடு பள்ளமாக இருந்துச்சு, இப்போ தான் இருக்குது. இந்த பாருங்க, இங்கே பைக்லாம் நிற்கிது பாருங்கள். இது எல்லாமே அந்த ஃப்ளாட்டுக்கான பைக்கு தான் இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே அங்கே அந்த ஃப்ளாட்டுக்கான பைக்கு தான் பைக்கு தான். அங்கே வண்டி வரக்கூடாதுல்ல, அதனால் எல்லாம் ரோட்லேயே வச்சுருக்காங்க. நாளைக்கு ரெடியான பிறகு எல்லா வண்டியும் அங்கே போயிடும். ஓகேங்களா? பேரன் வரத்துக்காக வெயிட் பண்ணேன். நல்லா அப்படியே தூங்கிட்டேன். வருவாங்க, சரி அது ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே, நம்ம இருந்து அவரை கூப்பிட்டு போவோம் அப்படின்னு. அது அவனுக்கும் ஒரு தெம்பாக இருக்கும், பரவாயில்ல வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு தெம்பாக இருக்கும். So I am waiting for பேரன். பாருங்கள், இந்த ஃப்ளாட்டில் எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். சுத்தமாக நல்லா இருக்கு பாருங்கள். அந்த ஃப்ளாட்லாம் பாருங்கள், எல்லாம் ஆலோ பிளாக் கல் தாங்க. பயமாக தான் ஆலோ பிளாக் கல் வச்சு கட்டும்போதே பார்த்துட்டேன். இப்போ நல்லாயிருக்கு. அதுக்கு வந்து சாய்ராம் பேர் வச்சுட்டாங்க, ஸ்ரீ அப்படின்னு. அதான் விஷயம். ஓகேவா? பாருங்கள், இங்கெல்லாம் இன்னும் ஏரியா க்ளீன் பண்ணி இங்கே ஒரு ஃப்ளாட் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. ஓகேவா? வண்டி வர நேரம் மீறி கண்டினியூ பண்ணுறேன் வண்டி வரும்போது. ஓகே பாருங்கள், பள்ளிக்காரனை ஏற்றவனை ஜெயிச்சுனா ஏற்ற மாதிரி வருது. ஃபுல்லாக ஃப்ளாட் அது ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு கட்டணுங்கிறோம். முதல்ல அப்படியே ஒரு மாதிரி மழை பெய்ஞ்சு தண்ணியெலாம் குட்டையாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் எவ்வளோ தொலை தூக்கிட்டு ஜம்மன் பண்ணியிருக்காங்க. அதான் விஷயம். ஓகேவா? மட்டும் வண்டி வரும்போது மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். வண்டி வர சவுண்டு கேட்குது, எந்த வண்டி வருதுன்னு தெரில. சுற்றி பாருங்கள், இருக்குங்களா? அதான் பேர் பாருங்கள், எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. நட்சத்திரா அவென்யூ அது பேர். ஓகேவா? இது இது நட்சத்திரா அவென்யூ அப்படின்றான். அது த்ரீ டி ஷெல்டர்ஸ். நல்லா இல்லை பேர், நல்லா அருமையாக வைக்கிறாங்க. அந்த சைடு பாருங்கள், ஃப்ளாட்ஸ் எல்லாமே அப்படி தான். ஃபுல்லாக இங்கே ஃப்ளாட் சிஸ்டம் தான். இப்போ வண்டி வருது பாருங்கள், வேன். அதுதான் தலைவர் வராரு, சரிங்களா? ஆ பார்த்தீங்களா, இதில் தான் வரேன், பார்க்கலாம். அதை இறங்குறாரு பாருங்கள், இவர் தான்.
Zero. Okay okay, thank you thank you thank you. வந்துட்டார். பாய் பாய் பா பா பாய் சொல்லுப்பா பையனுக்கு.
Okay bye.
Ah bye. Okay okay, come come darling. ஆ ஆ வா வாடிச்சலா. ஓகேங்களா? வந்துட்டார் இப்போ தான். என்ன சாப்பிட்டீங்களா? கம்.